சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போன்ற விடயங்களாக காசா போர் நிறுத்தத்தை தேசிய அவமானம் என்கிறார் பென்குவிர், ஷின்பெட் இயக்குனர் ராஜினாமா, இஸ்ரேலுக்கு அடுத்தடுத்து ஆப்பு, காசா போர் நிறுத்தத்திற்கு பிறகு பிரித்தானியாவுக்கு சொந்தமான கப்பலின் பணியாளர்களை விடுவித்த ஏமன், ஏமனின் ஹவுதிகளை பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கும் ட்ரம்ப், ஈரானின் ஹமாதானில் விபத்துக்குள்ளான இராணுவ விமானம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஜனவரி பதினைந்து அன்று காசா போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட போது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள பலஸ்தீனியர்களும் முற்றுகையிடப்பட்ட பகுதிகள் மீதான இஸ்ரேலின் பேரழிவுகரமான போர் இறுதியாக முடிவுக்கு வரும் என்று மகிழ்ச்சி அடைந்தனர். இருப்பினும் இஸ்ரேலிய அரச வன்முறை மேற்கு கரை முழுவதும் விரைவாக அதிகரித்தது. குடியேற்றவாசிகளின் தாக்குதல்கள் மற்றும் இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகளின் திடீர் எழுச்சி ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்தில் உள்ள பலஸ்தீனியர்களை பயமுறுத்தியுள்ளது. அவர்கள் இப்போது காசாவில் தங்கள் நாட்டு மக்களுக்கும் பெண்களுக்கும் நடத்தப்பட்ட அதே வகையான வன்முறையை எதிர்கொள்கிறார்கள். பதினைந்து மாதங்களாக காசாவில் ஒரு இனப்படுகொலை அரங்கேறுவதை நாங்கள் பார்த்தோம். அதை தடுக்க உலகில் யாரும் எதுவும் செய்யவில்லை. இங்குள்ள சிலர் தாங்களும் இதே போன்ற கதியை சந்திக்க நேரிடும் என்று நினைக்கிறார்கள் என்று துல்கரேமில் இருந்து ஒரு பத்திரிகையாளரும் மனித உரிமை ஆர்வலருமான ஷாடி அப்துல்லா கூறினார். மேற்கு கரையில் நிலைமை மிகவும் மோசமாகிவிடும் என்றே அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரின் மைய பகுதியில் ஜெனின் அருகே இஸ்ரேலிய ராணுவ புல்டோசரை குறிவைத்து அதன் போராளிகள் வெடிகுண்டுகளை வெடிக்கச் செய்து தாக்குதல் நடத்தியதாக பலஸ்தீனிய குழுவின் ஆயுத பிரிவான ஹசாம் பிரிகேட்ஸ் தெரிவித்துள்ளது. ஜெனின் அருகே இஸ்ரேலிய ராணுவத்துடன் தனது போராளிகள் மோதுவதாக ஹமாஸ் கூறுகிறது. ஹமாஸின் ஹசாம் படைப்பிரிவு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை கிராமங்களில் ஜெனினின் தென்மேற்கில் உள்ள அரவே மற்றும் பக்மாவில் இஸ்ரேலிய துருப்புகளுடன் கடுமையான மோதல்கள் இடம்பெறுவதாக அறிவித்துள்ளது. இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட வெடிபொருட்கள் மூலம் இஸ்ரேலிய படைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக அந்த அமைப்பு கூறியுள்ளது. இதேவேளை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான ஜெனின் மீது இஸ்ரேல் நடத்தும் கொடிய தாக்குதல்கள் மேலும் பலரை கொல்லும் அபாயத்தை ஏற்படுத்தியிருப்பதோடு அத்தியாவசிய உள்கட்டமைப்புகளை அழித்து வருவதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளது. ஜெனினில் இஸ்ரேலிய படைகள் மேற்கொண்டு வரும் நடவடிக்கை சாலைகள், மின்சாரம் மற்றும் தண்ணீர் குழாய்கள் போன்ற அடிப்படை கட்டமைப்புகளை அழிக்கும் அதே வேளையில் மக்களின் பாதுகாப்பு மற்றும் நலனை ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்று மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஐநா அலுவலகம் எச்சரித்துள்ளது. நேற்று முதல் ஜெனின் அரசு மருத்துவமனைக்கு தண்ணீர், மின்சாரம் என்பன துண்டிக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ரியாத் வன்மையாக கண்டிப்பதாக சவுதி வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனிய பிரதேசங்களில் புதுப்பிக்கப்பட்ட சண்டைகள் மற்றும் குழப்பங்களுக்கு வழிவகுக்கும் இஸ்ரேலிய மீறல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு சர்வதேச சமூகம் தனது பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சகம் மீண்டும் அழைப்பு விடுத்துள்ளது. இஸ்ரேலின் துஷ்பிரயோகங்கள் அப்பாவி பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் மற்றும் பிராந்தியத்தில் அமைதிக்கான வாய்ப்புகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் அது எச்சரித்துள்ளது. சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே முறையான உறவை ஏற்படுத்த அமெரிக்கா வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நெதன்யாகுவின் அரசாங்கத்தை விட்டு வெளியேறிய இஸ்ரேலின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு மந்திரி இடாமர் பென்குவிர் மத்திய காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களை தாக்கக்கூடிய உத்தரவுகளை அகற்றுமாறு இராணுவ படையினருக்கு உத்தரவிட்டதை அடுத்து அந்த அறிக்கை மீது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். பென்குவிர் இந்த உத்தரவை அவமானம் என்று குறிப்பிட்டு போர் நிறுத்தத்திற்கு தனது எதிர்ப்பை மீண்டும் வலியுறுத்தினார். இது ஒரு பொறுப்பற்ற சரணடைதல் ஒப்பந்தம் மட்டுமல்ல, இது ஒரு தேசிய அவமானமும் கூட என்று அவர் எக்ஸில் பதிவிட்டுள்ளார். மேலும் நாம் இந்த அவமானத்தை நிறுத்தி உடனடியாக போருக்கு திரும்பி எங்கள் எதிரிகளை அழிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இஸ்ரேலின் பாதுகாப்பு ஏஜென்சியான ஷின்பெட்டின் இயக்குனர் டோனன் பார் ராஜினாமா செய்ய வாய்ப்புள்ளதாக இஸ்ரேலிய வட்டாரங்கள் அறிவித்துள்ளன. இஸ்ரேல் சேனல் பதினான்கின் படி பார் தனது ராஜினாமாவை வரும் நாட்களில் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று பலஸ்தீனிய எதிர்ப்பு குழுக்களின் திடீர் தாக்குதல்களை தடுக்க பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை தோல்வியுற்றதால் இஸ்ரேலிய இராணுவ தலைவர் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். மார்ச் ஆறு முதல் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக ஹலேவி செவ்வாயன்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் போர் மந்திரி இஸ்ரேல் ஹார்ட்ஸுக்கு அறிவித்தார். இந்த பயங்கரமான தோல்விக்கான எனது பொறுப்பு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் என்னுடன் வருகிறது. இது என் வாழ்நாள் முழுவதும் தொடரும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹலேவியின் அறிவிப்புக்கு பிறகு இஸ்ரேலிய இராணுவத்தின் தெற்கு படை தலைவர் யாரோன் ஃபிங்கல்மேனுக்கு தனது ராஜினாமாவை அறிவித்தார். இதற்கிடையில் எதிர்க்கட்சியான இஸ்ரேல் பெய்டனுவின் தலைவரான அவிக்டோர் லிபர்மேன் நெதன்யாகு மற்றும் மற்ற கேபினட் அமைச்சர்கள் பொறுப்பு எடுத்து ஹலேவியின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். ஹமாஸ் தலைமையிலான ஆபரேஷன் அல் அக்ஷா புயலை நிறுத்த தவறியதற்காக ராஜினாமா செய்த மிக மூத்த இஸ்ரேலிய நபர் ஹலேவி ஆவார். இதில் சுமார் ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் மற்றும் சட்டவிரோத குடியேற்றக்காரர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் இருநூற்றி ஐம்பது பேர் சிறைபிடிக்கப்பட்டனர்.
முன்னதாக ஜனவரி பத்தொன்பது அன்று ஹமாஸின் இராணுவ பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா சரிந்து வரும் இஸ்ரேலிய ஆட்சியின் சவப்பெட்டியில் அல் அக்ஷா புயல் நடவடிக்கை இறுதி ஆணி என்று கூறியுள்ளார். சரிந்து வரும் ஆக்கிரமிப்பு ஆட்சியின் சவப்பெட்டியில் இறுதி ஆணியை போட்ட வரலாற்று சிறப்புமிக்க அல் அக்ஷா புயல் போரில் இருந்து நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் கடந்துவிட்டன. நமது மக்கள் செய்த தியாகமும் அவர்களின் ரத்தமும் வீண் போகாது என்று அபு ஒபைதா கூறியுள்ளார். அல் அக்ஷா புயல் நடவடிக்கையானது பதினைந்து மாதங்களுக்கு மேலாக சுதந்திரத்திற்காகவும் தங்கள் நிலத்தையும் அதன் புனித தலங்களையும் பாதுகாப்பதற்காகவும் ஏராளமான மக்கள் தியாகிகளாக இருந்ததால் ஒரு தனித்துவமான தன்மையை குறித்தது என்றும் அவர் கூறுகிறார். இவற்றுக்கிடையில் ஹமாஸின் பீட் ஹனூன் கமாண்டர் ஹூசைன் ஃபயாத் என்று அடையாளம் காணப்பட்ட ஒரு நபர் வடக்கு காசாவில் செய்தியாளர்களிடம் பேசும் காட்சிகளை குட்ஸ் news நெட்வொர்க் மற்றும் பிற பலஸ்தீனிய ஊடகங்கள் பகிர்ந்துள்ளன. மே மாதம் யபாலியாவில் உள்ள ஒரு சுரங்க பாதையில் ஃபயாத் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. வெளியிடப்பட்ட இந்த வீடியோவில் இஸ்ரேல் போரில் தோற்கடிக்கப்பட்டதாக ஃபயாத் வாதிடுகிறார். காசா உடைக்க முடியாததாக உருவெடுத்தது. காசா எப்படி இருந்தது என்பதை நாம் அனைவரும் பார்த்தோம். தற்போது காசா வெற்றி பெற்றது, அதன் தலையை உயர்த்தி கௌரவமாக நிற்கிறது என்று அவர் கூறுகிறார். இந்த நிலையில் ஹமாஸ் தளபதி கொல்லப்படவில்லை என இஸ்ரேலிய ராணுவம் ஒப்புக்கொண்டுள்ளது. மே மாதம் ஃபயாத் கொல்லப்பட்டார் என்ற உளவுத்துறையின் கண்டுபிடிப்புகள் போதுமான துல்லியமானவை அல்ல என்று ராணுவத்தை மேற்கோள் காட்டி டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. போர் முழுவதும் இஸ்ரேலிய ராணுவம் பல ஹமாஸ் அதிகாரிகளை கொன்றதாக அறிவித்தது. அதன்படி ஜூலை மாதம் பலஸ்தீன குழுவின் உயர்மட்ட ராணுவ அதிகாரி முகமது டெய்ஃப் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்தது. ஆனால் இஸ்ரேலின் கூற்றை ஹமாஸ் மறுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் காசா போர் நிறுத்தத்திற்கு பிறகு பிரித்தானியாவுக்கு சொந்தமான கப்பலின் பணியாளர்களை ஏமன் விடுவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரில் காசாவில் போர் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே கைப்பற்றிய இஸ்ரேலிய ஆட்சியுடன் இணைக்கப்பட்ட பிரித்தானியருக்கு சொந்தமான கேலக்சி லீடர் கப்பலின் பணியாளர்களை ஏமன் விடுவித்துள்ளது. ஏமனின் அன்சருல்லா இயக்கத்தின் தலைவரான அப்துல் மாலிக் அல் ஹவுதியின் உத்தரவின் பேரில் ஓமானின் மத்தியஸ்தத்துடன் இந்த விடுதலையானது புதன்கிழமை அன்று அல் மசிரா டிவிக்கு ஏமன் அதிகாரியொருவர் தெரிவித்தார். காசா போர் நிறுத்தத்தை ஆதரிப்பதற்கான ஏமனின் முயற்சிகளின் ஒரு பகுதியே இந்த நடவடிக்கை என்றும் பலஸ்தீனிய எதிர்ப்பு இயக்கமான ஹமாசுடன் இணைந்து செயல்பட்டது என்று அந்த அதிகாரி மேலும் கூறினார். ஏமனின் உச்ச அரசியல் கவுன்சில் இந்த விடுதலையை உறுதி செய்தது. இது காசாவுடனான ஒற்றுமையின் செயல் என்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை வலுப்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கை என்றும் விவரித்தது. நவம்பர் பத்தொன்பது அன்று ஏமன் படைகள் செங்கடலில் கப்பலை கைப்பற்றி ஏமன் கடல் பகுதிக்கு திருப்பி அனுப்பியது. ஏனெனில் காசாவில் இனப்படுகொலைக்கு மத்தியில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய எந்தவொரு கப்பல்களையும் குறிவைக்க அந்த நாடு உறுதியளித்தது.
இதேவேளை ஏமனின் ஹவுதிகளை பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கும் செயல்முறையை தொடங்க ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ட்ரம்ப் தனது வெளியுறவுத்துறை செயலர் மார்கோ ரூபியோவை முப்பது நாட்களுக்குள் ஹவுதி பயங்கரவாத அமைப்பாக நியமிப்பது குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் பின்னர் பதினைந்து நாட்களுக்குள் குழுவை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பு என முறைப்படி முத்திரை குத்துமாறும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது ஹவுதி குழுவின் மீது விரிவான கட்டுப்பாடுகள் மற்றும் தடைகளை ஏற்படுத்தும். ஹவுதி உறுப்பினர்களை அமெரிக்காவிற்கு பயணிக்க அனுமதிக்க முடியாததாகிவிடும். அமெரிக்கர்கள் தெரிந்தே ஏமன் குழுவிற்கு பொருள் ஆதரவு அல்லது வளங்களை வழங்குவதை சட்டவிரோதமாக்குகிறது. ஹவுதிகளின் நடவடிக்கைகள் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க குடிமக்கள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பு, நமது நெருங்கிய பிராந்திய பங்காளிகளின் பாதுகாப்பு மற்றும் உலகளாவிய கடல் வர்த்தகத்தின் ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக உள்ளது என்று குறிப்பிட்டே இந்த உத்தரவை ட்ரம்ப் பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இறுதியாக ஈரானின் ஹமாடன் மாகாணத்தின் கபுதரஹாங் நகரில் இராணுவ விமானம் விபத்துக்குள்ளானதாக குறித்த நகரின் ஆளுநர் அரசியல் மற்றும் பாதுகாப்பு துணை அதிகாரி அறிவித்தார். அதிர்ஷ்டவசமாக விபத்திற்கு முன் விமானிகள் தங்களை காப்பாற்றினர் என்றும் அதிகாரி கூறினார். இரண்டு விமானிகள் லேசான காயம் அடைந்து மருத்துவ மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த சம்பவம் நேற்று காலை பத்து மணியளவில் இடம்பெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்துக்கான காரணம் குறித்து இதுவரைக்கும் எந்த தகவலும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.